மற்றவர்கள் புகழ வேண்டும் என்று அந்த காலத்து வார்த்தைகளில் எழுதியிருந்தால் இன்று நமக்கு புரியுமா? அதான் இறைவன் என்று புரிய வேண்டுமோ அன்று பேசும் வார்த்தையிலே அன்றே எழுதியுள்ளார். அதான் இறைவன். அவருக்கு மட்டும்தான் அது தெரியும். ஒரு திருக்குறளின் பொருள் எடுக்கும்போது இந்த வார்த்தையை ஏன் இந்த பக்கம் உள்ளது, அந்த வார்த்தை ஏன் அந்த பக்கம் உள்ளது, இதில் ஏதாவது பொருள் உள்ளதா, அதையும் பார்க்க வேண்டும். வார்த்தைகளில் மதிப்பு தரக்கூடியதாக உள்ளதா, மதிப்பு இல்லாமல் உள்ளதா, அதையும் கவனிக்க வேண்டும். கோபமாக சொல்லி உள்ளாரா, மகிழ்ச்சியோடு சொல்லி உள்ளாரா, அதையும் கவனிக்க வேண்டும். அதில் எல்லாம் கூட பொருள் உள்ளது. அவர் எழுதும்போது எந்த குணத்தோடு எழுதியுள்ளார் என்பதையும் அது காட்டுகிறது. ஒரு வார்த்தையில் அப்படியே எடுக்கக்கூடாது. ஒரு சில வார்த்தைகள் இரண்டாகவும் பிரியும். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் உள்ளது. அதையும் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு திருக்குறளுக்கு பொருள் எடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். என் கண்ணில் பட்டது இந்த திருக்குறள்தான். பார்க்கும்போது நிறைய பொருள் இருந்தது. இந்த காலத்து மக்களுக்கு தேவையான திருக்குறள் அது. உணவை பற்றி குறிப்பது. நாம் தாவர உணவை மறந்து உயிரினங்களை கொன்று சாப்பிடுவதுதான் சரி என்று அதைத்தான் விரும்பி சாப்பிடுகின்றோம். அதனால்தான் நாம் நிறைய பாவங்களை சுமந்து கொண்டு நமக்கு தெரியாமலே அனுபவித்து கொண்டு உள்ளோம். அதனால் நோய்களும் நமக்கு நிறைய வருகிறது. அப்போதுதான் நினைத்தேன், இறைவன் எதை சொல்ல நினைக்கிறார் என்று. இந்த திருக்குறளுக்கு பொருள் சொல்லி உள்ளேன். முடிவான கருத்தை தான் சொல்லி உள்ளேன். பிறகுதான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லி உள்ளேன். இனிமேல் பொருள் எடுக்கும்போது அனைத்தும் சொல்லி பொருள் எடுக்கின்றேன்.